ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. உன் அப்பா நான் உன் நம்பிக்கையை சோதிப்பதற்காக ஒரு பரீட்சை நடத்தினேன். அதில் நீ மாபெரும் வெற்றி அடைந்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கப் போகின்றது. நீ என்னிடம் கேட்டது, ஆசைப்பட்டது, வேண்டியது என அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. அப்படி என்னப்பா பரீட்சை? எதில் நான் வென்று விட்டேன்? என்னுடைய வாழ்க்கையில் தொடர் தோல்விகளால் நானே மனமுடைந்து இருக்கின்றேன். ஆசைப்பட்ட எதுவுமே நடக்கவில்லை என்ற கவலைகளில் நான் மன உளைச்சலில் இருக்கின்றேன். நீங்கள் என்றால் நான் வென்றுவிட்டேன் என்று கூறுகின்றீர்களே, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்கின்றாயா? முழுவதுமாக கேள். உண்மை என்ன என்பது உனக்கே நன்றாக புரியும். என்னை சோதித்து முழுமையாக கேட்டுவிட்டு பின்பு உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை நீயே உணர்வாய். வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருவது நீ கஷ்டப்பட வேண்டும் என்பதற்கோ காயப்பட வேண்டும் என்பதற்கோ அல்ல, அது உன்னை சோதிக்கத்தான். அப்படி ஒரு சோதனை வரும்பொழுது நீ இந்த முருகனை நம்புகின்றாயா, இல்லை என்றால் என் மீது கோபம் கொண்டு என்னை கைவிட்டு விடுகிறாயா என்ற சோதனையில் நீ மாபெரும் வெற்றி கண்டுவிட்டாய். எத்தனை சோதனை வந்த பொழுதிலும், எத்தனை கஷ்டங்கள் உன்னை வந்து தாக்கிய பொழுதிலும், எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுதிலும், மன உளைச்சலுக்கு ஆளாகும் பொழுதிலும், அப்பா முருகரே நீயே எனக்கு துணை, கந்தா நீயே என்னை காப்பாற்ற வேண்டும் என்று எப்பொழுதும் என்னுடைய நாமத்தையும் என்னையும் மட்டுமே நினைத்து கொண்டிருந்தாய். இப்படி நினைத்து கொண்டிருக்கும் நீ எப்படி உன் வாழ்க்கையில் தோற்றுவிடப் போகின்றாய்? உனக்கு வைத்த நான் பரீட்சை, நீ என்னை கைவிட்டு விடுவாய், என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்துவிடும், என் மீதான பக்தி உனக்கு குறைந்துவிடும் என்று நினைத்தேன். ஆனால் சற்றும் குறையாமல் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் வந்தன. முன்பெல்லாம் எப்பொழுதாவது முருகா என்று அழைப்பாய். இப்பொழுதெல்லாம் வாயை திறந்தாலே முருகா முருகா என்று என் நாமத்தை நீ உச்சரிக்கும் பொழுது என் மனதிற்குள் எழும் அந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருக்கின்றது. பூஜை, விரதம், தவம் இவையெல்லாம் எனக்கு செய்தால்தான் என் அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும் என்று எண்ணாமல் உன் உள்ளத்தில் எரியும் அன்பின் உண்மையை மட்டும் பார்த்துத்தான் உன்னை நான் தேர்ந்தெடுத்து இந்த பரீட்சைக்கு தயார்படுத்தினேன். அதனால் நான் எந்த சடங்குகளும் செய்யாமல் இருந்த உன்னை ஒருமுறை முருகா என்று கூப்பிட்ட அந்த தருணத்திலேயே நான் உன் மனதிலேயே வந்து தங்கிவிட்டேன். இது உன் தவமும் உனக்கு நான் தந்த வரமும். நீ வாழும் வரை என் அருள், என் ஆசிர்வாதம் உன் உயிரோடு கலந்து இருக்கும்.
நீ என்னை அடைந்தது உன் முந்தைய பிறவிகளில் சேமித்த பக்தியின் காரணம். நான் உன்னை ஆட்கொண்டது உன் இப்பிறவியின் தூய்மையான அன்பின் காரணம். இனி இந்த பந்தம் எப்பொழுதும் உடையாது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்துமே சுபமாக நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.